கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஹல்லேலூயா. ஆறுதல் செய்கிறவர் எப்படி மனிதருக்குள்ளே ஒரு அன்பை கொடுக்கிறார் பாருங்க. தேவனால் எங்களுக்கு அருளப்படும் ஆறுதல், உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஆறுதல் மூலமாக நீங்க என்ன செய்றீங்க பாருங்க. மற்றவர்கள் எந்த உபத்திரத்திலாகிலும் அவர்கள் அகப்படும் பொழுது அவர்களுக்கு செய்ய ஒரு ஒரு திராணி உங்களுக்கு கொடுக்கிறார். ஒரு ஒரு கம்யூனிகேஷனோ, ஒரு பண உதவியோ, ஏதாட்டும் ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடுகிற இந்த மாதிரி ஒரு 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 எபிலிட்டி, அதாவது உங்களுக்கு ஒரு தன்மையை தேவன் ஆறுதல் மூலமாக கொடுக்கிறார். இது மூலமாக கொடுத்து அவர்களை நீங்கள் மீட்டெடுக்கிறீர்கள். மீண்டும் அவர் உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது எங்களுக்கும் வரும் சகல உபத்திரங்களிலேயும் அவரே எங்களுக்கு இருக்கிறார். அவங்க மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை வரும், அப்பொழுதும் ஆறுதல் கொடுக்கிறார். ஆனால் அந்த ஆறுதல் மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு, புறஜாதிகளுக்கு, மற்றவர்களுக்கு யாருக்குமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர்களை நீங்கள் மீட்டெடுக்கிறீர்கள். எப்படி? தேவனுடைய ஆறுதல்னாலே, அவர் கொடுக்கிற அன்பினாலே மற்றவர்கள் பார்க்கிறார்கள், எவ்வளோ அன்பாக பேசி எவ்வளோ எவ்வளோ ஒரு திறமையாக இருந்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து முடித்தார் என்று அவர்களே பார்ப்பார்கள். அந்த மாதிரி ஒரு ஆறுதல் தேவன் உங்களோடு கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தன்மை தேவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதிகாலை சொல்றார், இந்த மாதிரி மற்றவர்களுக்கு எந்த உரத்தினால் அகப்படுகிறவர்களுக்கு, மற்றவர் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி. திராணின்னா ஒரு பலன். உங்களுக்கு எல்லா விதத்திலுமே அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறார். எந்த காரியத்தினாலும் நீங்கள் செய்து முடிக்கிற வல்லமை அவர்கள் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். அந்த தேவனை நீங்கள் ஒரு நாளும் விட்டு விடாமல் அவருக்குள்ளே நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க வேண்டும். அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்க, அதை நீங்க விட்டு விடாதீர்கள். அந்த ஆறுதல் தேவன் உங்களோடு கூட. இதுதான் காலையிலே இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கணும். காலையில் காலையில் 8 மணியோ 10 மணியோ எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு தேவன் இன்று கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆறுதல் செய்ய திராணி கொடுப்பேன். அதாவது மற்றவர்களுக்கு ஒரு ஒரு பலனாக இருக்கிற ஒரு திராணியை உனக்கு தருவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து மற்றவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதலாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கர்த்தர் உன்னை தினமும் எப்படி தேடி வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறார் என்று நீங்கள் தினமும் கேட்கணும். கேட்க கேட்க உங்கள் மனம் இதிலே பயன்பட்டு உங்களுடைய மனம் இன்னும் பலப்பட்டு நீங்கள் எந்த காரியம் சென்றாலும் அவர் உங்களுக்கு ஆறுதல் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.